நீங்க பாருங்கன்னா இன்னைக்கு பீகார்ல நம்முடைய பிரதமர் அவர்கள் நேற்று நன்றி சொல்லும் பொழுது ஐந்து கட்சிக்கும் நன்றி சொன்னார். எண்பத்தி ஒன்பது பாரதிய ஜனதா கட்சி ஜெயிச்சிருக்கலாம், எண்பத்தி ஐந்து ஜனதாதள் ஜெயிச்சிருக்கலாம். நம்முடைய மிச்ச கட்சியில் அஞ்சு பேர் இருக்கிறாங்க. இந்த ஐந்து பேரும் ஒற்றுமையாக ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை ஒற்றுமையாக இந்த அஞ்சு பேர் வந்து பஞ்சபாண்டவான் கூட சொன்னாங்க நம்முடைய அமித்ஷா அவர்கள் பிரச்சாரம் செய்யும் பொழுது. பீகார்ல ஒற்றுமை நமக்கு வெற்றியை கொடுத்திருக்கிறது. ஒற்றுமை பூத் அளவுல எந்த வாக்கும் சிந்தாம சிதறாம கொண்டு வந்திருக்கிறது. நாங்களும் ஜெயிச்சோம், ஜேடியும் ஜெயிக்க வச்சோம். ஜேடியும் ஜெயிச்சாங்க, எங்களையும் ஜெயிக்க வச்சாங்க. இது எப்படின்னாங்கன்னா இதுல பரஸ்பரம் எங்களுக்குள்ள போட்டி இல்லை. இதே காங்கிரசும் ராஷ்டிரிய ஜனதாதளும் அவங்களுக்குள்ள போட்டி போட்டுக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட பன்னிரண்டு இடத்துல ஃப்ரெண்ட்லி ஃபைட், பன்னிரண்டு இடத்துல காங்கிரஸ் வேட்பாளரும் போட்டிருக்கிறாங்க, தேஜஸ்வி யாதவனுடைய ஆர்ஜேடியும் போட்டிருக்கிறாங்க. ஃப்ரெண்ட்லி ஃபைட்டுட்டாங்க. ஆனா எங்களை பொறுத்தவரை இன்னைக்கு இந்த பீகாரினுடைய மாடல் என்ன சொல்லுதுங்கன்னா, பிரதமருடைய தலைமையில ஒற்றுமையாக ஐந்து கட்சிகளும் இணைஞ்சு பணி செய்யும் பொழுது நாங்களும் ஜெயிப்போம், அவங்களும் ஜெயிக்க வைப்போம். எங்களை பொறுத்தவரை மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு யாரும் யாரையும் பார்க்கல. அதனாலதான் ஹிஸ்டாரிக்கல் ரெக்கார்ட் அது கண்டிப்பாக புதுச்சேரியில் நடக்கும், கண்டிப்பா தமிழகத்தில் நடக்கும். காரணம், நாங்க டீமா இருக்கோம். காங்கிரஸை போன்ற டீம் என்று சொல்லிட்டு ஃப்ரெண்ட்லி ஃபைட்டாக பன்னிரண்டு இடத்துல பீகார்ல போட்டியிட்ட மாதிரி யாரும் போட்டியிட போகலீங்கன்னா.